மனதில் ஒன்று விழுந்ததம்மா, பூவாய் எழுந்ததம்மா. ஒன்று தெரிந்ததம்மா, கைகளில் வந்தே புரிந்ததம்மா. ஆத நிலவினை பார்த்தேன் நான் அறியாத கைகளில் எனக்கோர் கீதை உன் வசமே. படித்தேன் நானும் தினம் தினமே, பரவசமானேன் அன்பே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. பச்சை மரக்கிளையிலே பச்சை கிளி உலவுமே, முத்துக்கிளி மறையும் போது மூக்கு நிறம் காத்துமே. ஜாதி மல்லி பூக்களே சாரல் வந்து நனைக்குமே, சாரல் வந்து நனைக்கும் போது சஞ்சலத்தை நினைக்குமே. பூவாடை கட்டி கொண்டால் மலைராணி, பாவாடை கட்டி கொண்டால் மகாராணி. என் கண்ணிரண்டை கலைவாடும் கலைவாணி, கண்களை தழுவி போகும் காலை மேகம் போல கண்ணத்தை உரசி போகும் பொண்ணு மணி சேல. பாத கோழிக்கு சத்தம் நதியில் கேக்குது, பூவா நடக்கும் என்று சோலை கேட்டது. எந்த பக்கம் பார்த்தாலும் உந்தன் முகம் இல்லாதோ, சங்க குயில் பண்பாட உந்தன் குரல் கேளாயோ. புள்ளி நான் பார்த்தேன் பாவை விழி தானோ, பாத கோழிசி சத்தம் நதியில் கேட்குது, பூவா நடக்கும் என்று சோலை கேட்டது. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் வாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானம் இல்லை, நீலத்தை பிரிந்து சென்றால் வானத்தில் ஏதுமில்லை. தள்ளி தள்ளி நீ நடந்தால் சொல்லிக் கொள்ள வார்த்தை இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை உன்னை தோட ஏனி இல்லை. விண்ணிலே பாதையில்லை உன்னை தோட ஏனி இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
அனைத்து எனது டிக்டாக் உறவுகளுக்கும் எனது நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. தற்போது நாங்கள் தொண்ணூற்றி ஒன்பதாம் கட்டையில் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பயணம் வெகு விரைவில் நடக்கும். நான் போகும்போது உங்களுடைய எல்லாரும் எல்லார்ட்டுமே நான் சொல்லுவேன், சொல்லிட்டு தான் போவேன். ஆனாலும் கூட நான் இப்போது வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். நம்முடைய வேலை நம்முடைய தெய்வம், வேலை செய்கிற செய்கிற வேலைகள் தெய்வம் நம்மளோட. அதை எப்போவுமே நம்ம அதுக்கு கண்ணியம் கொடுக்க வேணும். அதே போல் நீங்களும் எனக்கு சப்போர்ட் தந்தீங்க, இன்னும் சப்போர்ட் நீங்கள் தரணும். உங்கள் மூலியமாக நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் உங்களுக்கும் ஒரு இது. முதல் இறைவன், அப்புறம் எல்லாரும் உறவுகளுக்கும் எனது நன்றி. நம்ம செய்கின்ற வேலைகளை நம்ம செய்யணும். நான் எந்த எப்படி தான் இதாக இருந்தாலும் நம்முடைய திறமைகள் வேறு, நம்மளுடைய வேலைகள் ஒரு இது கண்ணியம் கொடுக்கணும். அதனால் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.
பாட்டே தூரியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆடியிலே கண்டெடுத்த அற்புத ஆணைமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி எச பாட, வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி எச பாட. ஓர் நாளிலே விழிநாளும் சேர்ந்ததே, என் தோளிலே இளமானும் சாய்ந்ததே, உன் வாசல்தான் என் கோயில் சந்நிதி, நீ இல்லையே இங்கு ஏது நிம்மதி. நான் கொண்ட மோகங்கள் யாரோடு நான் சொல்ல, நான் பாடும் ராகங்கள் நீ இன்றி வேறல்ல. ஆனந்தம் அலைபாயும் நீயும் நானும் சேரும் பொழுது, ஓ ராதா ஓ ராதா கூடவா, பூமாலை நான் தானே சூடவா. ஓ ராதா ஓ ராதா கூடவா, பூமாலை நான் தானே சூடவா. காதல் என்னும் மந்திரம் காதில் சொன்ன கண்மணி, ஆசை என்னும் ஊஞ்சலில் ஆட வைத்த பொன்மணி. தனியாக நான் வாழ முடியாது, நீ இன்றி நான் வாழ முடியாது. வாராமல் மண்ணை தொட்டு பிறந்ததெல்லாம் மண்ணுக்குள்ளே மறைந்து விடும், பெண்ணை தொட்டு மலரும் நினைவு மறைவதில்லையடி. மண்ணை தொட்டு பிறந்ததெல்லாம் மண்ணுக்குள்ளே மறைந்து விடும், பெண்ணை தொட்டு மலரும் நினைவு மறைவதில்லையடி. உன்னை தொட்டு நினைவு வந்து என்னை தொட்டு துயரங்கண்டு கண்ணை தொட்டு கலங்க வைப்பது குறையவில்லையடி. இன்று உரிமை இருந்தும் எனக்கும் உனக்கும் உறவு இல்லையடி. இன்று எனது கதையும் உனது கதையும் வீதியின் கையிலடி. என்னுடைய மாடப்புறா என் வாழ்வின் ஜோடி புறா உன்னிடத்திலே சேருமா இளமானே. ஊருக்குள்ள நீ இருந்தும் உள்ளத்தில நினப்பிருந்தும் வேறுபட்டு நீயும் அப்படி நானும் அப்படியானோமே. என்னுடைய மாடப்புறா என் வாழ்வின் ஜோடி புறா என்னிடத்திலே சேருமா இளமானே.